ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சாயி சச்சரித பாராயணம் அத்தியாயம் இருபத்தி நான்கு. ஒளி வீசும் நகைச்சுவை உணர்வு. கடந்த அத்தியாயத்தின் இறுதியில் கூறியவாறு கருணை கடலான சாயிநாத குரு கேலியும் நகைச்சுவையையும் செய்வதன் மூலமாக எவ்வாறு போதனை அளித்தார் என்பதை இப்பொழுது விவரமாக சொல்கிறேன், கேளுங்கள். நான் சொல்லப் போகிறேன் என்று விளம்புவதே அகங்காரம்தான். குரு பாதங்களில் அகங்காரமற்றவனாக இருக்க வேண்டும். கதை அப்பொழுதுதான் கேட்பவர்களின் இதயத்தை தொடும் சக்தி பெறும். பயபக்தியுடன் கதையை கேளுங்கள். சாதுக்களும் ஆன்றோர்களும் மகா புருஷர்களும் எப்பொழுதுமே தூயவர்கள், குற்றமற்றவர்கள், நிர்மலமான மேகமற்ற ஆகாயத்தை போன்று சுத்தமானவர்கள், தோஷமற்றவர்கள். சாயி மகாராஜின் புகழை பாடுவது இகத்திலும் பரத்திலும் நன்மை பயக்கக்கூடிய சாதனையாகும். நான் யார் எனும் சிந்தனை செழிக்கும், மனமும் ஒருமுகப்படும். ஆன்மீக முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று நினைப்பவர் இக்கதைகளை பயபக்தியுடன் கேட்க வேண்டும். வேறு முயற்சி ஏதும் இல்லாமலேயே அவர் பரமானந்தத்தை அனுபவிப்பார். வாழ்க்கையை அர்த்தமுடையதாக உணர்வார். கதை கேட்பவர் மன அமைதி பெறுவார். உலக வாழ்வு பற்றிய பிராந்தி, அதாவது ஆதாரம் இல்லாத மனக்கலக்கம் விலகும். பரமானந்தம் எய்துவார். நற்கதி சிரமமின்றி கிடைக்கும். பக்தர்களின் எண்ண ஓட்டங்களையும் உணர்வுகளையும் சமர்த்த சாயி மனக்கண்ணால் அறிவார். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து தமது உறுதிமொழியை நிறைவேற்றுவார். சமர்த்த சாயி என் புத்தியை தூண்டிவிட்டு அவருடைய வார்த்தைகளை என்னை சொல்ல வைக்கிறார். உலகியலாகவும் ஆன்மீகமாகவும் சாதனைகள் புரியவில்லை. அவருடைய செய்தியின் சாரத்தை என்னுடைய முழு திறமையையும் உபயோகித்து சொல்கிறேன். மக்கள் எவரும் குருடர் அல்ல. அவர்களுக்கு மாலை கண் நோயும் இல்லை. தேகமே நான் என்று நினைத்து கொண்டிருப்பவரும் தமக்கு எது நன்மை அளிக்கும் என்று அறிந்து கொள்ளாதவரும் கண்ணிருந்தும் குருடர் அல்லரோ? மேலும் இவ்வுடல் சாஸ்வதமாக இருக்கும் என்று ஒரு கணமும் நினைப்பதற்கில்லை. ஆகவே இக்கதையின் இனிமையை சுவைக்குமாறு நான் உங்களை இரு கைகளையும் கூப்பி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். எல்லோருமே தமாஷையும் கேலியையும் விரும்புவர். ஆயினும் அனைவருக்கும் நன்மை அளிக்குமாறு கேலியாலும் நகைச்சுவையாலும் தம்முடைய உபதேசத்தை பக்தர்களுக்கு மனதில் நன்கு பதியச் செய்த பாபாவின் வழிமுறைகள் இவ்வுலக ரீதிக்கு அப்பாற்பட்டவை அல்லவோ? யாருமே தமாஷையை பெரிதுபடுத்த மாட்டார்கள். பாபாவின் தமாஷை அனைவரும் விரும்பினர். தங்களுடைய வாய்ப்பு எப்பொழுது வரும் என்று ஆவலுடன் எதிர்நோக்கி இருந்தனர். தாங்கள் கேலிக்கு இலக்காவதை பொதுவாக மக்கள் விரும்புவதில்லை. ஆனால் பாபா தமாஷ் செய்வதை பக்தர்கள் பெரிதும் விரும்பினர். விகடத்துடன் அபிநயமும் சேர்ந்து கொண்ட போது எதிர்பார்த்த விளைவு உடனே ஏற்பட்டது. பாபாவினுடைய விகடமும் கேலியும் பிரயாசமின்றி சகஜமாகவும் புதினமாகவும் வெளிப்பட்டது. புன்னகை தவழும் முகமும் கண்களில் விளையாடிய பாவமும் தமாஷின் சுவையை பன்மடங்காக்கின. அச்சுவையை வர்ணிப்பதென்பது இயலாத காரியம்.
பூதனையும் புதினமும் நிரம்பிய அனுபவம் ஒன்றை சொல்கிறேன், கேளுங்கள். நையாண்டியும் தமாஷுமாக வெளிவந்து சிறந்த ஆன்மீக போதனை அளித்து திருவாய்மொழியை கேளுங்கள். ஷிரடியில் ஒவ்வொரு ஞாயிறும் வாரச்சந்தை பெரிதாக கூடும். மைதானத்தில் கூடாரங்கள் அமைக்கப்பட்டு வாங்குவதும் விற்பதுமான நடவடிக்கை மும்முரமாக நடக்கும். சாலையின் இருபுறங்களிலும் காய்கறிகளிலும் கீரை வகைகளிலும் அம்பாரமாக கொட்டி விற்கப்படும். சாலை சந்துகளில் எண்ணெய், வெற்றிலை, பாக்கு, புகையிலை, இன்னும் மற்ற பிற பொருட்கள் விற்கும் அநேக வியாபாரிகள் உட்கார்ந்து கொண்டு வியாபாரம் செய்வர். இம்மாதிரியான ஞாயிற்றுக்கிழமை ஒன்றில் பிற்பகல் நேரத்தில் நான் பாபாவினுடைய பாதங்களை பிடித்துவிட்டுக் கொண்டிருந்த போது ஒரு நூதனமான நிகழ்ச்சி ஏற்பட்டது. எப்பொழுதுமே பிற்பகல் நேரத்தில் பாபாவினுடைய தர்பாரில் கூட்டம் அதிகமாக இருக்கும். போதாதற்கு அன்று ஞாயிற்றுக்கிழமை வேறே, சந்தை நாள் வேறு. ஏகப்பட்ட ஜனங்கள் மசூதியில் குழுமி இருந்தனர். நான் பாபாவினுடைய வலப்பக்கம் உட்கார்ந்து கொண்டு அவரை நோக்கியவாறு தலையை குனிந்து கொண்டு அவருடைய பாதங்களை பிடித்துவிட்டு கொண்டு மனதுக்குள்ளேயே நாமஜபம் செய்து கொண்டிருந்தேன். மாதவராவ் பாபாவுக்கு இடப்பக்கத்திலும் வாமன் ராவ் பாபாவுக்கு வலப்பக்கத்திலும் இருந்தனர். ஸ்ரீமான் கோபால்ராவ் பூட்டியும் அங்கே பாத சேவை செய்வதற்கு தம்முடைய வாய்ப்பு வருவதற்கு காத்து கொண்டு அமர்ந்திருந்தார். காக்கா சாஹிப் தீட்சிதரும் அதற்காகவே அங்கு அமர்ந்திருந்தார். திடீரென்று மாதவராவ் சிரித்தார். என்ன அண்ணா சாஹேப், இங்கு ஒட்டு கொண்டிருக்கும் தானியங்கள் எங்கிருந்து வந்தன? இவ்வாறு கேட்டுக்கொண்டே மாதவராவ் என்னுடைய கோட்டின் மடிப்புகளை விரலால் தொட்டார். ஆஹா, அங்கு உடைத்த கடலை பருப்புகள் ஒட்டி கொண்டிருந்தன. அது என்னவென்று பார்க்க நான் முழங்கையை நீட்டிய போது சில உடைந்த கடலை பருப்புகள் உருண்டோடியதையும் சுற்றியிருந்தவர்கள் அவற்றை பொறுக்கியதையும் பார்த்தேன். கவனத்துடன் பொறுக்கி எடுத்து ஒன்று சேர்க்கப்பட்ட போது சுமார் இருபத்தைந்து பருப்புகள் இருந்தன. அதுவே அந்த நேரத்தில் தமாஷ் செய்யவும் என்னை நையாண்டி செய்யவும் காரணமாக அமைந்தது. ஊக்கத்திற்கு மேல் ஊக்கம் தொடர்ந்தது. ஒவ்வொருவரும் தம்முடைய எண்ணங்களிலேயே மூழ்கி இருந்தனர். அந்த உடைந்த கடலை பருப்புகள் கோட்டில் ஒட்டி கொண்டிருந்தது எல்லாரையுமே ஆச்சரியத்தில் மூழ்கியடித்தது. அந்த காக்கி கோட்டில் எத்தனை மடிப்புகள் தாம் இருந்திருக்க முடியும்? உடைத்த கடலை பருப்புகள் மடிப்புகள் எப்படி அடக்கி வைத்திருக்க முடியும்? முதலாவதாக அங்கு எப்படி எவ்விதமாக உடைத்த கடலை வந்திருக்க கூடும்? யாருக்குமே இது தெளிவாக விளங்கவில்லை. மனதளவில் நான் நாமஜபத்தில் மூழ்கி கைகளால் பாத சேவை செய்து கொண்டிருந்த போது நடுவில் இந்த உடைந்த கல் கடலை கதை எங்கிருந்து முளைத்தது? மேலும் இவ்வளவு நேரம் நான் பாபாவின் பாதங்களை பிடித்துவிட்டு கொண்டிருந்த போது உடைத்த கடலை பருப்புகள் ஏன் உருண்டோடவில்லை? அவ்வளவு நேரமாக அவை கோட்டிலேயே ஒட்டி கொண்டிருந்தன என்பது எல்லோருடைய மனதிலும் ஆச்சரியத்தை விளைத்தது. உடைத்த கடலை பருப்புகள் எங்கிருந்து வந்தன என்பது பற்றியும் கோட்டு மடிப்பில் எப்படி இவ்வளவு நேரம் பதுகியிருந்தன என்பது பற்றியும் எல்லோரும் தலையை பீத்து கொண்டு யோசனை செய்து கொண்டிருந்த போது பாபா என்ன சொன்னார் என்பதை கேளுங்கள். அநேக மக்களுக்கு அநேக விதமாகவும் விசித்திரமாகவும் போதனை அளிக்கும் வழிமுறை பின்பற்றப்பட்டது. ஒவ்வொருவருக்கும் அவருடைய தகுதிக்கேற்றவாறு பாபா போதனை அளித்தார். சாயி மகாராஜனுடைய போதனை முறைகள் அபூர்வமானவை. போதனை முறை மிக சுவாரஸ்யமாக இருந்ததால் மனதில் நினைத்தது, இம்மாதிரியான போதனை முறைகளை நான் வேறெங்கும் பார்த்ததோ கேள்விப்பட்டதோ கிடையாது.
பாபா சொன்னார், இந்த மனிதருக்கு தின்பண்டங்களை முழுக்க தாமே தின்றுவிடும் கெட்ட பழக்கம் இருக்கிறது போலும். இன்று சந்தை நாளாக இருப்பதை நன்கு சாதகப்படுத்தி கொண்டு உடைத்த கடலை பேராவலுடன் தின்று கொண்டு விசாரம் வேண்டும் என்று இங்கு வந்திருக்கிறார். ஒருவருக்கு கிடைத்ததை முழுவதும் அவரே தின்றுவிடுவது நற்செயல் ஆகாது. ஆயினும் எனக்கு இவருடைய கெட்ட பழக்கம் தெரியும். இந்த உடைத்த கடலை படப்புகளே அதற்கு சாட்சி. நான் உடனே பதில் கூறினேன், மற்றவர்களோடு பகிர்ந்துண்ணாமல் நான் மாத்திரம் உண்பது என்பதை நான் அறியேன் ஐயனே. இவ்வாறு இருக்கும்போது கெட்ட பழக்கத்தை பற்றிய பேச்சு எவ்வாறு எழும்? யார் எவ்வளவு முயற்சி செய்தாலும் இந்த கெட்ட பழக்கம் என்னை அணுகாது. பாபா, இந்நாள் வரை நான் ஷிரடி சந்தையை பார்த்ததே இல்லை. நான் அங்கே சென்றால் தானே உடைத்த கடலை வாங்க முடியும். தின்பதென்பது அதற்பிறகேயன்றோ? தனிமையில் எல்லாவற்றையும் தாமே உண்ண விருப்பம் உள்ளவர்கள் அவ்வாறே செய்யட்டும். என்னை பொறுத்தவரை எனக்கு அந்த கெட்ட பழக்கம் இல்லை. கொஞ்சமாவது மற்றவர்களுக்கு கொடுக்காமல் நான் என் வாயில் எதையும் போட்டுக்கொள்வதில்லை. பாபா தம் பக்தனுடைய நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் எப்படி தமது சாமர்த்தியமான யுக்தியினால் உறுதிப்படுத்தினார் என்பதை பாருங்கள். என்னுடைய தெளிவானதும் கபடமற்றதுமான வார்த்தைகளை கேட்ட பிறகு பாபா என்ன கூறினார் என்பதை கவனத்துடன் கேளுங்கள். அருகில் இருப்பவனுக்கு நீர் கொடுப்பீர், உண்மைதான். யாரும் அருகில் இல்லை என்றால் நீர் தான் என்ன செய்ய முடியும்? நானும் தான் அந்த நிலையில் என்ன செய்ய முடியும்? ஆனால் நீர் என்னை அந்நேரத்தில் நினைக்கிறாரா? நான் உமது அருகில் இல்லையா? எனக்கு ஒரு களவமாவது அளிக்கிறீரா? இந்த தத்துவத்தை எங்கள் மனதில் உறுதியாக ஏற்றுக்கொள்வதற்காக உடைத்த கடலை சாக்கு போக்கு உபயோகிக்கப்பட்டது. தெய்வங்களையும் புலனுறுப்புகளையும் காக்கும் தேவதைகளையும் பஞ்சாக்கினிகளையும் பஞ்ச பிராணன்களையும் வைஸ்வதேவர்களையும் உணவு நேரத்தில் வரும் அதிதியையும் ஏமாற்றிவிட்டு ஊனை வளர்ப்பதற்காக தான் மட்டும் உண்ணும் அன்னம் பெரும் நிந்தனைக்குரியது. இந்த தத்துவம் மேலெழுந்த வாரியாக பார்க்கையில் முக்கியம் இல்லாதது போல் தோன்றலாம். ஆயினும் நடைமுறை வாழ்க்கையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. உணவை சுவைப்பது பற்றி சொல்லப்பட்ட இவ்விதிமுறை முழுவதும் ஒரு பகுதியே. இந்த விதி ஐந்து புலன்களுக்குமே பொருந்தும். புலனின்பங்களின் பின்னால் ஓடுபவன் ஆன்மீக முன்னேற்றம் காணவே முடியாது. புலன்களை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவனுக்கு ஆன்மீக முன்னேற்றம் அடிமையாகும். வேத மந்திரங்கள் சாற்றிய கருத்தை தான் பாபா கேலியையும் நகைச்சுவையும் உபயோகப்படுத்தி திடப்படுத்தியுள்ளார். அதாவது எல்லா புலன்களும் உறைந்து போன நிலையில் மனம் அமைதியாக இருந்து புத்தியும் சலனமில்லாமல் இருக்கும் நிலையே உயர்ந்த நிலை என்பது ஞானியரின் கருத்து. கேள்வி, தொடு உணர்வு, பார்வை, வாசனை அறிதல் மற்ற நான்கு புலன்களின் விஷயத்திலும் கூட நாக்கையும் உணவையும் பற்றிய பாபா செய்த போதனையே உண்மை. இன்று நேர்ந்த சூழ்நிலைக்கு எவ்வளவு பொருத்தமானவை பாபாவின் வார்த்தைகள்! என்ன அற்புதமான போதனை இது! மனமும் புத்தியும் புலனுறுப்புகளும் உலக இன்பங்களை தூய்க்க ஈர்க்கப்படும் போது முதலில் என்னை நினை, பிறகு அவற்றை அம்சம் அம்சமாக எனக்கு சமர்ப்பணம் செய்வாயாக. இவ்வுலகம் அழியும் வரை புலன்கள் அவற்றுக்குரிய நாட்டங்களால் ஈர்க்கப்பட்டே தீரும். இதை தடுக்க இயலாது. ஆனால் அந்நாட்டங்களை குருவின் பாதங்களில் சமர்ப்பித்து விட்டால் அவை இயற்கையாகவே வலுவிழந்துவிடும்.
காமம் எழும்போது என் விஷயமாகவே காமப்படு, கோபம் வரும்போது கோபத்தை என் மீது காட்டு, அபிமானத்தையும் தூராகிருதத்தையும் பக்தர்கள் என்னுடைய பாதங்களை நோக்கியே செலுத்தட்டும். தேகத்தின் மீது உள்ள பிடிப்பையும் உரிமை இல்லாத இடத்து வழியே நிகழ்த்தும் செயலையும் பக்தர்கள் என்னுடைய பாதங்களை நோக்கியே செலுத்தட்டும். காமம், கோபம், தேகாபிமானம் போன்ற இயற்கையான உணர்ச்சிகள் பொங்கி எழும்போது என்னை குறியாக ஆக்கி அவற்றை என் மீது ஏவுக. காலக்கிரமத்தில் ஹரி இவற்றை ஒவ்வொன்றாக அழித்து விடுவான். இம்மூன்று விஷ அலைய அலைகளையும் கோவிந்தன் பரிகாரம் செய்து விடுவான். வேறு விதமாக சொன்னால் பலாத்காரமானதும் கொடியதுமான உணர்ச்சிகள் அனைத்தும் என்னுடைய சுரூபத்தில் லயமாகிவிடும், கலந்துவிடும். என்னுடைய பாதங்களில் இளைப்பாரி என்னுடன் ஒன்றாகிவிடும். அம்மாதிரியாக அபியாசம் செய்து வந்தால் மனதின் வேகங்களும் தீவிரமான உணர்ச்சிகளும் தாமாகவே பலமிழந்துவிடும். காலக்கிரமத்தில் வேருடன் அறுக்கப்படும். மனம் வேதங்களிலிருந்து விடுபட்டுவிடும். குரு நிரந்தரமாகவே தன்னுடைய அருகில் இருக்கிறார் என்று மனம் ஆழமாக நம்ப ஆரம்பித்து விட்ட பிறகு மேற்சொன்ன அவலங்கள் அதை பாதியா. இந்த நல்லொழுக்கம் வேர்விட்ட பிறகு உலக வாழ்வின் பந்தங்கள் நசித்துவிடும். குரு உலக விஷயங்கள் அனைத்திலும் தோன்றுகிறார். வேறு விதமாக சொன்னால் ஒவ்வொரு உலக விஷயமும் குருவின் உருவத்தை அணித்துக் கொள்கிறது. புலனின்பம் தோய்க்க வேண்டும் என்கிறார் சிறிய ஆசை தோன்றும் போதே பாபா நம்முடன் இருக்கிறார் என்ற எண்ணம் இந்த இன்பம் தோய்ப்பதற்கு தகுதியுடையதா தகுதியற்றதா என்ற கேள்வியை மனதில் எழுப்பும். தகுதியற்றதும் பொருந்தாததுமான உலக விஷயம் சகஜமாகவே நிராகரிக்கப்படும். கெட்ட பழக்கம் உள்ளவன் அதிலிருந்து விடுபடுகிறான். நன்மை அளிக்காத விஷயங்களிலிருந்து திரும்ப திரும்ப வெளியேறும் அபியாசத்தினால் மனம் தனக்கு ஒவ்வாத உலக விஷயங்களையும் சுகங்களையும் வெறுக்க ஆரம்பிக்கும். ஆன்மீக சாதகன் எப்பொழுது வேண்டுமானாலும் புலனின்பங்கள் மேல் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தயார் நிலைக்கு உய்கிறான். இதற்கான விதிகள் வேதங்களிலிருந்து வெளிப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் சாதகன் உலக விஷயங்களை நியமத்துடன் அனுசரிக்கிறான். இஷ்டம் போலும் நடப்பதில்லை. மனம் இவ்விதமாக தன்வயப்பட்டு விட்டால் விஷய சுகங்கள் நசித்து போகின்றன. மாறாக குரு வழிபாட்டில் மனம் காதல் கொள்கிறது. அதிலிருந்து சுத்த ஞானம் பிறக்கிறது. சுத்த ஞானம் வளர வளர உடலே நான் என்னும் எண்ணம் அறுந்து போகிறது. அதே புத்தி இப்பொழுது நானே பிரம்மம் என்னும் உணர்வில் ஆழ்ந்து விடுகிறது. அந்நிலையில் எல்லையற்ற ஆனந்தம் தோய்க்கப்படுகிறது. மனித உடல் கன நேரத்தில் அழியக்கூடியதாக இருப்பினும் அதை வைத்துதான் பரம புருஷார்த்தத்தை, அதாவது மோட்சம் அடைய வேண்டும். மோட்சத்தை விட சிறந்ததான் பக்தி யோகத்தை அனுசரிக்க உடல் தேவைப்படுகிறது. மனிதன் அடைய வேண்டிய நான்கு பேறுகளையும், அதாவது அறம்பொருள் இன்பம் வீடாகிய நான்கு பேறுகளையும் கடந்த ஐந்தாவது பேறு பக்தி யோகம். பக்தி யோகம் ஒப்பற்றது, மற்றெதுவும் அதற்கு ஈடாகாது. குரு சேவை செய்து வாழ்க்கையில் திருப்தியடைந்தவன் பக்தியும் ஞானமும் வைராகியுமே தனக்கு நன்மை அளிக்கும் என்ற யதார்த்தமான உண்மையை நன்கு உணர்ந்து கொள்கிறான். அவனே ஆன்மீக பாதையில் முன்னேற்றம் காண்பான்.
பாகவதத்தை தலைகீழாக படித்தவனாக இருந்தாலும் குருவிற்கு இறைவனுக்கும் இடையே வித்தியாசம் காண்பவன் இறைவனை அறிந்தவன் அல்லவன். இது ராமாயணத்தை முழுக்க படித்த பின்பு சீதைக்கு ராமன் என்ற உறவு என்று கேட்பதும் போலாகும். இரண்டுண்டு என்னும் எண்ணத்தை அழித்துவிட்டு குருவும் இறைவனும் ஒன்றே என அறிந்து கொள்ள வேண்டும். குருவிற்கு நிர்மலமான மனதுடன் சேவை செய்வதன் மூலம் உலக விஷய வாசனைகள் நிர்மூலமாகிவிடும். சித்தம் சுத்தமாகி சுய ஒளிவுடன் பிரகாசிக்கும். மனித மனிதனின் நிஜமான சுரூபம் தன்னை வெளிக்காட்டும். ஆகவே தாம் விரும்பிய போது விரல்களால் சொடக்கு போடுவது போல சுலபமாக அவரால் உடைந்த கடலை பருப்புகளை அங்கே தோன்றச் செய்ய முடிந்தது. பார்க்க போனால் இதைவிட அற்புதமான லீலைகளை கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர் நிகழ்த்தி இருக்கிறார். கேவலம் இந்திரஜாலம் செய்பவன் தன் வசீகர சக்தியால் ஓர் எலும்பை அசைத்து பொருள்களை சிருஷ்டி செய்வது போல் நமக்கு காட்டி வயிறு வளர்க்கிறான். ஆனால் சாய்நாதரோ தனித்தன்மை வாய்ந்த விசேஷமான ஜால வித்தைக்காரர். ஆஹா, அவருடைய லீலைதான் எவ்வளவு அழகானது. அவர் விரும்பினால் கண்ணிமைக்கும் நேரத்தில் நீளடங்காத உடலில் இந்த கடலை பருப்புகளை உற்பத்தி செய்வார். நாம் இந்த கதையின் சாரம் என்று சிந்திப்போம். ஐம்புலன்களில் எது ஒன்றும் பாபாவை நினைக்காமல் இவ்வுலக இன்பங்களை அனுபவிக்கலாகாது. மனதிற்கு இப்பாடம் ஒரு முறை புரிந்துவிட்டால் அது மறுபடியும் மறுபடியும் ஞாபகத்திற்கு வரும். ஒவ்வொரு உலகியல் கொடுக்கல் வாங்கலிலும் சாயியின் பாதங்களையே இடையறாது சிந்திக்கும். குணங்களுடன் கூடிய சுத்த பிரம்மம் கண் முன்னே தோன்றும். பக்தியும் ரக்தியும் முக்தியும் வளரச் செய்ய பரமபதத்தை அளிக்கும். கண்கள் அந்த சுந்தரமான உருவத்தை உற்று பார்க்கும் பொழுது இவ்வுலக உணர்வும் பசியும் தாகமும் உருகி ஓடிவிடும். இவ்வுலக இன்பங்களை பற்றிய உணர்வே தொலைந்து போகும். மனம் சாந்தத்தையும் திருப்தியையும் அனுபவிக்கும். நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் செய்யுள் சில சமயங்களில் என் மனதே தோற்ற மறுகிறது. ஆயினும் இயந்திரத்தில் மாவு அரைக்கும் பொழுது பளிச்சென்று ஞாபகத்திற்கு வருகிறது. அதுபோலவே உடைந்த கடலை கதையை விவரிக்கும் பொழுது எனக்கு குசேலர் கதை ஞாபகத்திற்கு வருகிறது. ஒரு காலத்தில் பலராமனும் ஸ்ரீகிருஷ்ணனும் சுதாமனும் குரு சாந்திபினி ஆசிரமத்தில் வசித்து வந்த காலத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனும் பலராமனும் விறகு சேகரித்து கொண்டு வர காட்டிற்கு அனுப்பப்பட்டனர். குருபத்தினியின் ஆணைக்கிணங்கி ஸ்ரீ கிருஷ்ணனும் பலராமனும் காட்டினுள்ளேயே சென்றனர். அவர்கள் புறப்பட்ட உடனே சுதாமரும் அவர்களுடன் செல்லுமாறு பணிக்கப்பட்டான். குருபத்னி சுதாமனிடம் கொஞ்சம் உடைந்த கடலையை கொடுத்து காட்டில் திரியும் பொழுது பசியாக இருந்தால் மூவரும் பகிர்ந்து உண்ணுங்கள் என்று ஆணையிட்டு அனுப்பினார். பிறகு சுதாமன் காட்டில் ஸ்ரீ கிருஷ்ணனை சந்தித்தான். ஸ்ரீ கிருஷ்ணன் சுதாமனிடம் சொன்னான், தாத்தா, எனக்கு தாகமாக இருக்கிறது. சுதாமன் தன்னிடம் இருக்கும் உடைந்த கடலை பற்றி ஒரு வார்த்தையும் பேசாமல் என்னை பதில் சொன்னான் என்பதை கவனமாக கேளுங்கள். எப்பொழுது காலி வயிற்றில் தண்ணீர் குடிக்காதே, மாறாக முதலில் சிறிது ஓய்வெடுத்துக்கொள். ஸ்ரீ கிருஷ்ணன் சுதாமனுடைய துடையின் மேல் தலை வைத்து ஓய்வெடுத்த பொழுது சுதாமனால் இந்த உடைந்த கடலையை கொஞ்சம் சாப்பிடு என்று சொல்ல முடியவில்லை.
ஸ்ரீ கிருஷ்ணன் சிறுதுயில் கொண்டு விட்டான் என்று தெரிந்து கொண்ட பின் சுதாமன் உடைத்த கடலையை தானே தின்ன ஆரம்பித்தான். ஸ்ரீ கிருஷ்ணன் கேட்டான், தாத்தா நீ என்ன தின்கிறாய், இது என்ன சத்தம் என்று. ஏ கிருஷ்ணா, இவனிடத்தில் தின்பதற்கு என்ன இருக்கிறது? குளிரில் என்னுடைய பற்கள் நடுங்கி சத்தம் செய்கின்றன, அவ்வளவே. நீயே பார், என்னால் விஷ்ணு சரஸ்வ நாமத்தை கூட தெளிவாக ஓத முடியவில்லை. சுதாமனின் பதிலை கேட்டு சர்வ வியாபியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன், ஓ அப்படியா, எனக்கு அம்மாதிரியே கனவொன்று வந்தது. மற்றொருவருக்கு உரியதை ஒருவர் தின்று கொண்டிருந்த பொழுது என்ன தின்கிறீர் என்று உடையவர் கேட்டார். தின்று கொண்டிருந்தவர் எரிச்சலடைந்து, நான் என்ன எதை தின்கிறேன், இந்த மண்ணை தான் தின்கிறேன் என்று பொய் சொன்னார். பளிச்சென்று அப்படியே ஆகட்டும் என்று பதில் வந்தது. ஆனால் தாத்தா, இதெல்லாம் ஒரு கனவு காட்சிதான். என்னை விட்டுவிட்டு நீ எப்பொழுதாவது எதையாவது தின்பாயா? என்ன தின்கிறாய் என்று உன்னை கேட்ட பொழுது நான் கனவு காட்சியில் இருந்தேன் போலும். சாந்திபினி முனிவரின் ஆசிரமத்திற்கு வருவதற்கு முன் ஸ்ரீகிருஷ்ணன் புரிந்த லீலைகளை சுதாமன் அறிந்திருந்ததால் இம்மாதிரியான பெருங்குற்றத்தை செய்து அதன் விளைவாக பிற்காலத்தில் கஷ்டத்தை அனுபவித்திருக்க மாட்டான். இதன் விளைவு சாதாரணமானதா என்ன? இல்லவே இல்லை. அவர் கொடுமையான வறுமையில் வாட நேர்ந்தது. ஆகவே மற்றவர்களுடன் பகிர்ந்துண்ணாமல் தாம் மாத்திரம் தின்பவர்கள் இந்த நிலையில் வைக்க வேண்டும். சுதாமர் ஒரு பக்தர், ஸ்ரீ கிருஷ்ணனின் நண்பர். ஆயினும் தார்மீக நெறியிலிருந்து சிறிது புரண்டதற்காகவே உலக வாழ்க்கையில் வறுமையில் உழல வேண்டியதாயிற்று. அதே சுதாமர் தன் மனைவி கஷ்டப்பட்டு சேகரித்த ஒரு பிடி அவலை ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்த போது பரமாத்மா மனம் மகிழ்ந்து சுதாமருக்கு சகல சௌபாக்கியங்களையும் செல்வங்களையும் அளித்தார். இப்பொழுது மகத்தான போதனையை உள்ளடக்கிய கதை ஒன்றை சொல்கிறேன், கேளுங்கள். அது ஆரம்பத்தில் வினோதமாகவும் நகைச்சுவை உள்ளதாகவும் இருப்பினும் முடிவில் சிறந்த போதனையை அளிக்கும். சிலருக்கு அறநெறி போதனைகள் பிடிக்கும், சிலருக்கு தர்க்கமும் யுக்தியுமான வாதங்களும் பிடிக்கும், இன்னும் சிலர் நகைச்சுவையும் நையாண்டியும் விரும்புவர். எல்லோருமே மகிழ்ச்சியாக இருப்பதை விரும்புகின்றனர் அல்லரோ? இதுவும் ஒரு வகையில் ஹாஸ்யமும் கேலியும் தான். பிடிவாதக்காரர்களான ஒரு பெண்மணிக்கு ஒரு பெரிய மனிதருக்கும் இடையே சாயியின் தர்பாரில் ஒரு தண்டா எழுந்தது. கடைசியில் இந்த தண்டா யார் மீதும் பழி ஏற்படாதவாறு சுமூகமாக தீர்த்து வைக்கப்பட்டது. இக்கதை பரம சுவாரஸ்யமானது. கேட்பவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். பக்தையும் பக்தரும் சச்சரவு செய்த பொழுது கேலியும் சிரிப்பும் உல்லாசமும் உச்சத்தை எட்டின. அண்ணா சஞ்சனிகர் என்று எல்லாராலும் அழைக்கப்பட்ட தாமோதர் கன்யாசம் பாபரே என்ற பெயர் கொண்ட பக்தர் ஒருவர் இருந்தார். இவர் பாபாவிடம் எல்லையற்ற பிரேமை வைத்திருந்தார். கோபக்காரரான இவர் கடுஞ்சொல்லர், இதமாக பேச தெரியாதவர். தாம் பேசுவது நல்லதா கெட்டதா, முறையானதா முறையற்றதா என்று யோசிக்காமல், மற்றவர்களுடைய மனம் புண்படுவது பற்றி கவலைப்படாமல் தமக்கு என்ன தோன்றுகிறதோ அதை வெளிப்படையாகவும் கபடமற்றும் கொட்டி விடுவார். இயற்கையாகவே முரடரும் கண்டிப்பு மிகுந்தவருமாகிய இவர் மிக நேர்மையானவர், யோக்கியர், வஞ்சனை தெரியாதவர், சாத்விகர். ஆனால் செயல்பாட்டில் எப்பொழுதும் வெடிக்குமோ என்று பயப்பட வேண்டிய தோட்டாக்கள் நிரம்பிய கைத்துப்பாக்கியை ஒத்திருந்தார்.
எல்லா செயல்களையும் தடபுடவென்று செய்து விடுவார். எதுவும் அங்கேயே எப்பொழுதும் முடிய வேண்டும். தள்ளி போடுவதோ கடன் என்ற பேச்சோ கிடையாது. மற்றவர்களை பற்றிய சிந்தனையே இல்லாது எல்லா விவகாரங்களிலும் தயவு தாட்சிணியம் பார்க்காது நேரம் தவறாது செயல்பட்டார். ஏரியும் தணலையும் கையில் ஏந்தி விடலாம், ஆனால் அண்ணா சிஞ்சனிகரின் சுபாவத்தை எதிர்கொள்ள முடியாது. இவ்வளவு முரட்டுத்தனமான மனிதராக இருந்தாலும் அவர் கபடமற்றவர், நேர்மையானவர். இக்காரணம் பற்றியோ பாபா அவரிடம் பிரீதி கொண்டிருந்தார். ஒரு நாள் பிற்பகல் நேரத்தில் பாபா தம்முடைய இடக்கையை மரக்கிராதியின் மேல் வைத்துக்கொண்டு மசூதியில் அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி மக்கள் கூடியிருந்தனர். பாபா அம்மாதிரியான நேரங்களில் என்ன நடக்கிறது என்பதில் ஆர்வம் இல்லாதவர் போன்றும் எதிலும் ஈடுபடாதவர் போன்றும் அமைதியாக உட்கார்ந்திருப்பார். ஆனால் யாருமே அறியாத வகையில் பக்தர்களுடைய சச்சரவு மூட்டி விடுவார். சம்பந்தப்பட்டவர்கள் சிடுசிடுப்புடன் அவ்விடத்திலிருந்து வெளியேற முயல்வர். கடைசியில் இரு தரப்பினரையும் பாபா சமரசம் செய்து விடுவார். சில பக்தர்கள் அவருடைய உடலின் இரு பக்கங்களையும் பிடித்து விடுவார். சிலர் பாத சேவை செய்வர், சிலர் முதுகையும் சிலர் வயிற்று பகுதியையும் மசாஜ் செய்து விடுவர். எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் பாபாவுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று விரும்பினர். பாபா ஒரு பால பிரம்மச்சாரி, ஊத்துவரதேசர், விந்து மேல் நோக்கியே செல்லும் தன்மையுடையவர், தூய நடத்தையுள்ளவர். ஆகவே அவர் ஆடவர்கள் பெண்மணிகள் இருபாலரையுமே தமக்கு சேவை செய்ய அனுமதித்தார். அண்ணா சிஞ்சனிகர் மரத்தாலான கிராதிக்கு வெளியில் நின்று கொண்டு குனிந்து மெதுவாக பாபாவின் இடக்கையை பிடித்து விட்டு கொண்டிருந்தார். வலப்பக்கம் என்ன நடந்தது என்பதை கவனமாக கேளுங்கள். அங்கு ஒரு பெண்மணி இருந்தார். பாபாவிடம் அனன்ய பக்தி கொண்டவர், வேறு எதிலும் நாட்டம் இல்லாத பக்தி கொண்டவர் அவர். பாபா அவரை அம்மா என்று அழைப்பார். மற்றவர்கள் மாவசிபாயி என்று அழைத்தனர். மாவசிபாயி என்று மக்களால் விரும்பி அழைக்கப்பட்டாலும் அவருடைய இயற்பெயர் வேணுபாயி கௌஜல்கி. சாயி பாதங்களில் ஈடு இணையற்ற பக்தி கொண்டிருந்தார். அண்ணா சிஞ்சிகனருக்கு ஐம்பது வயதிற்கு மேல் ஆகியிருந்தது. பற்கள் விழுந்து விட்டன. பா மாவசிபாயும் வயதானவர், முதிர்ச்சி அடைந்தவர். இருவருக்கும் இடையேதான் தண்டா எழுந்தது. அண்ணா சிஞ்சனிகர் பாபாவுக்கு சேவை செய்ய ஷிரடியில் தம் மனைவியுடன் வசித்து வந்தார். வயது முதிர்ந்த மாவசிபாயி ஒரு விதவை. பாபாவின் வயிற்றை பலமாக பிசைந்துவிட்டு வேகத்தில் மாவசிபாயிக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கியது. நிர்மலமான மனமுடைய மாவசிபாயி பாபாவுக்கு சேவை செய்வதில் தம்முடைய பலத்தை எல்லாம் காண்பித்தார். தம்முடைய இரு கைகளையும் கோர்த்து கொண்டு பாபாவின் வயிற்றை உக்கிரமாக பிசைந்து விட்டார். பாபாவுக்கு பின்னால் உறுதியாக நின்று கொண்டு அவருடைய வயிற்றை இரு கைகளாலும் மாற்றி மாற்றி அமுக்கி பிசைத்தார். அவருடைய செய்கை பார்ப்பதற்கு தயிர் கடைவது போல் இருந்தது. சாய் நாமத்தை ஜபம் செய்வதிலேயே மனதை பறிகொடுத்த மாவசிபாயி பயமேதுமின்றி வயிற்றை அமுக்கியும் பிசைந்தும் செய்யும் சேவையை தொடர்ந்தார். பாபாவும் வலியோ அசௌகரியமோ எதுவும் இருந்ததாக காட்டவில்லை. நல்லாரோக்கியத்திற்கு உதவும் செயலாகவே இதை ஏற்றுக்கொண்டார்.
ஆயினும் இது வயிற்றையும் முதுகையும் ஒன்றாக்கி விடுவது போல் அசாதாரணமான மசாஜ் தான். இந்த சேவை மாவசிபாயிக்கு பாபாவிடம் இருந்த பிரேமையைத்தான் வெளிப்படுத்தியது. ஆயினும் பார்ப்பவர்கள் பாபா அவதிப்படுவது கண்டு இரக்கம் கொண்டனர். தம் மீது இருக்கும் கபடமற்ற அன்பால் விளைந்ததென்று அறிந்து பாபா இம்மாதிரியான கடுமையான சேவைகளை ஏற்றுக்கொண்டார். இதன் மூலமாக அவர்கள் தம்மை என்றென்றும் நினைவில் வைத்துக் கொண்டு சேமத்தை அடையட்டும் என்றெண்ணினார். ஒரு ஞானியின் சங்கத்தில் இருக்கும் பேற்றை அடைய நாம் என்ன பெரிய தவம் செய்து விட்டோம்? ஒன்றும் இல்லையே. எந்த பக்தனையும் ஒதுக்கிவிடாத தீனவத்சலரான சாயியின் கருணை என்றோ இதற்கு காரணம். மசாஜ் செய்யும் பொழுது மாவசிபாயி காட்டிய திறமைதான் என்ன? அவருடைய பலம் வாய்ந்த இயக்கத்தால் பாபா மேலும் கீழுமாக போய் வந்தார். அவ்வம்மையாரும் அவ்விதமே அசைந்தார். அண்ணா சிஞ்சனிகர் என்னவோ மறுபக்கத்தில் லேசாக குனிந்தவாறு தம்முடைய சேவையை சீராக செய்து கொண்டிருந்தார். தம்முடைய சேவையில் மும்முரமாக ஈடுபட்டிருந்த மாவசிபாய்க்கு தம்முடைய முகமும் விசையுடன் மேலும் கீழும் போய் வந்து கொண்டிருந்தது தெரியவில்லை. இதனால் என்ன நடந்தது என்று கேளுங்கள். சேவை செய்ய வேண்டும் என்கிற தீவிர ஆவலால் உந்தப்பட்ட மாவசிபாய்க்கு பாபாவின் வயிற்றை பிசைந்து விட்டதில் பரம திருப்தி ஏற்பட்டது. ஆயினும் சேவை செய்யும் உற்சாகத்தில் அவர் ஆடிய ஆட்டத்தில் தலை ஒரு பக்கமாக சாய்ந்து அண்ணா சிஞ்சனிகரின் தலை உரசியது. மாவசிபாயி ஒரு தமாஷான பெண்மணி. இந்த வாய்ப்பை சிக்கென பற்றி கொண்டு சொன்னார், ஓ, இந்த அண்ணா எவ்வளவு சபல புத்தி உடையவன். முதலில் என்னிடம் ஒரு முத்தம் கேட்கிறான். என்னை முத்தமிட விரும்புகிறாயா? தலை நரைத்து போன உனக்கு வெட்கமாக இல்லையா? இவ்வார்த்தைகளை கேட்டவுடன் அண்ணா சிஞ்சனிகர் சண்டைக்கு கிளம்பினார். வயோதிகனும் வலுவிழந்துமாகிய நான் அத்தகைய மூர்க்கனா, பைத்தியக்காரனா? நீயே வலிய வந்து என்னை சண்டைக்கு இழுக்கிறாய், சண்டை போடவும் ஆர்வம் காட்டுகிறாய். அவர்கள் இருவர் மீதும் அன்பும் பரிவும் கொண்ட பாபா ஒரு சண்டைக்கு மூழ்கிறதென்று தெரிந்து இருவரையும் சமரசப்படுத்தி ஒரு சாமர்த்தியமான புத்தியை கையாண்டார். பிரேமையுடன் அவர் கூறினார், ஓய் அண்ணா, எதற்காக இந்த அனாவசியம் இல்லாத கூப்பாடு? தாயை முத்தமிடுவதில் தவறென்ன என்று எனக்கு விளங்கவில்லையே. சச்சரவு செய்தவர்கள் இருவருமே வெட்கி தலை குனிந்தனர். ஏற்கனவே பேசப்பட்ட கேலியும் கோபமான பதிலும் அசைவற்று நிற்கின்றன. நகைச்சுவையை அனுபவித்த சிரிப்பொலி எங்கும் பரவியது. குழுமியிருந்தவர்கள் அனைவருமே நகைச்சுவை ததும்பிய இந்நிகழ்ச்சியை ரசித்தனர். இக்கதை ஒரு சாதாரண நிகழ்ச்சியாக தோன்றலாம். ஆயினும் ஒரு வாக்குவாதத்தை முடித்து வைக்க பலவிதமான யுக்திகள் இருக்கின்றன என்பதை இக்கதை வெளிப்படுத்துகிறது என்னும் காரணத்தால் புக்தி கூர்மையுள்ள கதை கேட்பவர்கள் இதன் மதிப்பை உணர்வார்கள். சச்சரவு செய்தவர்களுக்கு ஒரு தாய்க்கும் மகனுக்கும் உரிய அன்பு இருந்ததால் இவ்விதமான தண்டா எழுந்தே இருக்காது. கோபத்திற்கு எங்கே இடம்? பிரம்படி வாங்கி கொண்டிருக்கும் பொழுதே ஒருவர் மகிழ்ச்சியால் பூரித்து சிரிக்கலாம். மென்மையான மலரால் அடிக்கப்படும் பொழுது கண்ணீரும் பெருகலாம்.
உள்ளுக்குள் ஏற்படும் அனுபவமே மனக்கிளர்ச்சி அலைகளாக வெளிப்படுகிறது. இந்த அனுபவம் எல்லோருக்கும் பொதுவன்றோ? பாபாவினுடைய சகஜமான யுக்தி அற்புதமானது. அவருடைய வார்த்தைகள் சூழ்நிலைக்கு மிக பொருத்தமாக அமைந்ததால் கேட்பவர்கள் திருப்தி அடைந்து மட்டுமல்லாமல் போதனையும் மின்னல் என புரிந்து கொண்டனர். பிறிதொரு சமயத்தில் இதே போன்று பாபாவின் வயிறு உக்கிரமாக பிசைந்து விடப்பட்ட நேரத்தில் பாபாவின் சிறந்த பக்தர்களில் ஒருவர் சேவை அதீதமாக இருக்கிறதே என்று ஆதங்கப்பட்டு இரக்கம் கொண்டனர். அம்மையே, கொஞ்சம் தயவு காட்டுங்கள். இவ்வளவு கடுமையாகவா உடலை பிடித்து விடுவார்கள்? உங்களிடம் கொஞ்சம் கருணை இருக்கட்டும். பாபாவின் இரத்த நாளங்கள் வெடித்துவிடும் போலிருக்கிறதே. இந்த வார்த்தைகள் காதில் பட்டவுடனே பாபா தம்முடைய இருக்கையிலிருந்து சட்டென்று எழுந்தார். சட்காவை கையில் எடுத்து பூமியின் மேல் பலமாக அடித்தார். அவருக்கு பயங்கரமாக கோபம் வந்தது. நெருப்பு கோலங்களைப் போன்று சிவந்த கண்கள் சுற்றும் முற்றும் உருட்டி விழித்தன. அந்த சமயத்தில் அவரெதிரில் யாரால் நிற்க முடியும்? இருட்டில் பூனையின் கண்கள் பளபளப்பதைப் போல பகலிலேயே அவருடைய கண்கள் ஜொலித்தன. கண்களில் இருந்து எழுந்த ஜுவாலையால் சிருஷ்டி அனைத்துமே பொசுக்கி சாம்பலாகி விடுவார் போல தெரிகிறது. சட்காவின் ஒரு முனையை இரண்டு கைகளாலும் பற்றி கொண்டு அதை தம்முடைய வயிற்றின் நடுவில் ஆழமாக பதித்துக் கொண்டார். மறுமுனையை தமக்கு எதிரிலிருந்த கம்பத்தில் பதித்து கம்பத்தை இரு கைகளாலும் அணைத்து பலமாக அழுத்தினார். ஒன்றே கால் முழ நீளமுள்ள சட்கா முழுவதும் வயிற்றினுள் சென்றுவிட்டது போல் தோன்றியது. வயிறே வெடித்து பாபாவின் உயிருக்கே நிலை உலைத்துவிடும் போல தோன்றியது. கம்போ ஆழமாக நச நடப்பட்டு உறுதியாக இருந்தது. அது எவ்விதம் நகர முடியும்? பாபா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கடைசியில் கம்பத்தை தம் வயிற்றோடு சேர்த்து அணைத்து பிடித்தார். பார்வையாளர்கள் நடுநடுங்கினர். அவருடைய வயிறு வெடித்து போகிறதென்று பயந்து எல்லோரும் வியப்பில் ஆழ்ந்து உறைந்து போயினர். இறைவா, இது என்ன திடுக்க வைக்கும் வேண்டப்படாத நிகழ்ச்சி! எவ்வளவு துர்பாக்கியகரமான பேராபத்து! கவலையுற்ற மக்கள் இவ்வாறு புலம்பினர். இந்த கடுமையான துரதிருஷ்ட நிலையில் என்ன செய்வது? மாவசிபாயை கொண்டு வந்ததா இந்த பேராபத்து? ஆனால் பாபா தம் பக்தையை கைவிடுவதாக இல்லை. சேவை செய்யும் பக்தரை யாராவது குற்றம் கூறினால் எப்பொழுதுமே பாபா அதை பொறுத்து கொள்ள மாட்டார். பாபாவின் மீது இருந்த பிரேமையால் பாபாவின் நலன் கருதிய அந்த பக்தர் மாவசிபாய்க்கு ஜாடை மாடையாக ஒரு பரிந்துரை செய்ய நினைத்தார். அது இந்த ஆபத்திலா கொண்டு வந்து விட வேண்டும்? இறைவனுக்கே கருணை பிறந்து விட்டது. சாயியின் மனம் சாந்தமடைய ஆரம்பித்தது. பயங்கரமான அம்முயற்சியை கைவிட்டுவிட்டு பாபா தமது இருக்கையில் வந்து அமர்ந்தார். பிரேமையுடைய பக்தர் தைரியமுள்ள மனிதர். ஆனால் பாபாவின் கண்டிப்பான எதிர்ப்பை பார்த்த பிறகு மறுபடியும் அம்மாதிரியான தவறு செய்வதில்லை என்று சூளுரை செய்து கொண்டார். அந்த நாளில் இருந்து யாருடைய விவரங்களிலும் தலையிடுவதில்லை என்றும் அவரவர் விருப்பப்படி அவரவர் செயல்படட்டும் என்றும் தீர்மானம் செய்து கொண்டார். சமர்த்த சாயி அதை ஏற்றுக்கொள்வது, எதை நிராகரிப்பது நிராகரிப்பது என்பதை நன்கு அறியக்கூடிய மகத்தான சக்தி வாய்ந்தவர். அவ்வாறு இருக்கும் பொழுது வேறொருவர் எதற்காக? சேவை செய்பவர்களின் அருகதையையும் தவறுகளையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த சேவை பாபாவை மகிழ்ச்சியுற செய்கிறது, அந்த சேவை பாபாவிற்கு சிரமத்தை ஏற்படுத்துகிறது என்று நினைப்பதெல்லாம் நமது மனதின் விகாரங்களே. உண்மை நிலை நமக்கென்று புலப்படாது. ஆக இக்கதை நகைச்சுவையும் கேலியும் நிறைந்தது. அவரவர்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு கேட்பவர்கள் போதனை செய்ய பெறுவார்கள். சாயி கதையின் இனிமையை பூவில் உள்ள மகரம் தேனை சுவைப்பது போல சுவைப்பீர்களாக. ஹேமட் சாயியின் பாதங்களில் வினயத்துடன் பணிகிறேன். அடுத்த அத்தியாயம் இதைவிட அர்த்த புஷ்டி வாய்ந்தது. தயாசாகரமான சாயி தாமோதர் என்னும் பக்தரின் வேண்டுகோளை நிறைவேற்றி வைப்பார். அதுவும் ஒரு மகத்தான அற்புதம். உலக வாழ்வில் அடிபட்டு ஓய்ந்து போன தாமோதரரை தம்மிடம் அழைத்து அவருடைய விசாரங்களிலிருந்து விடுதலை அளித்தார். ஸ்ரீ சாய்நாதருக்கு அர்ப்பணம் உண்டாகட்டும். ஸ்ரீ சத்குரு சாய்நாத் மகாராஜ்க்கு ஜெய்.